பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய கண்ணீரை எல்லாம் களிப்பாக மாற்ற அவர் விரும்புகிறார். 84வது சங்கீதம் 6வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவர் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள், மழையும் குளங்களை நிரப்பும். இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள், துக்கத்தோடு துக்க முகமாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஆகையினால்தான் கர்த்தர் இந்த வசனத்தை கொண்டு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு இழப்பை சந்தித்து இருக்கிறீங்க, நீங்க அன்பு செய்தவர்களுடைய மரணத்தை குறித்து நீங்க துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, அல்லது குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு போராட்டங்கள், பிரச்சனைகள், துக்கமான காரியங்கள், வேதனைகள், இதை நினைத்து என்னை எல்லாருமே கைவிட்டுட்டாங்க, மனுஷர்களுடைய உதவி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்கள். அல்லது சரீரத்தில் வந்த வியாதியினால டாக்டர்கள் கைவிட்டுட்டு இருக்கலாம், அல்லது உங்களுடைய ரிசல்ட்டுகளை பார்த்துவிட்டு தனிமையில அழுது கொண்டு இருக்கிறவர்களாக நீங்க இருக்கலாம். ஏதோ ஒரு அவமானமான ஒரு சூழ்நிலை நடந்து விட்டது, தலைக்குனிவான காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறீர்கள். இன்றைக்கு அந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய கண்ணீரை துடைத்து அதை களிப்பாக மாற்ற வல்லமை உடையவராக இருக்கிறார். யோவான் 20வது அதிகாரம் 15வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உயிர்த்தெழுந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில மகதலேனா மரியாள் அதை அறியாமல் அவருடைய கல்லறிடத்தில் வந்து அவருடைய சரீரத்தை காணாம் என்று சொல்லிட்டு அவள் கண்ணீர் விட்டு அழுது தேடிக்கொண்டிருக்கிறாள். அந்த நேரத்தில் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவளை பார்த்து, ஸ்திரீயே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்று சொல்லிட்டு பிற்பாடு அவருடைய பெயர் சொல்லி அழைத்து தம்மை அவர் வெளிப்படுத்துகிறார். அவளுடைய துக்கம் எல்லாமே சந்தோஷமாக மாறிவிட்டது. அவள் அந்த இடத்திலிருந்து சந்தோஷமாக புறப்பட்டு சென்றாள். ரெண்டு கேள்வியை மகதலேனா மரியாளை பார்த்து ஆண்டவர் கேட்டார். முதலாவதாக, ஏன் அழுகிறாய் என்று சொல்லி கேட்டார். ஏன் அவள் அழுகிறாள்? காரணம், ஆண்டவர் மரித்து போய்விட்டார், அவரை அடக்கம் பண்ணினாங்க, அதுவும் அடக்கம் பண்ணப்பட்ட சரீரமும் போய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுது கொண்டிருக்கிறாள். அப்போ ஆண்டவருடைய கேள்வி எப்படி இருக்கிறதுன்னு சொன்னாக்கா, நீ ஏன் அழுகிற, நான் தான் உயிர் தெழுந்து விட்டேன் இல்லையா அப்படிங்கிறது போல ஆண்டவர் இயேசு கேள்வி கேட்கிறார். நாம் கடந்து போகிற இந்த கண்ணீரின் சூழ்நிலையிலையும் கர்த்தர் நம்மை பார்த்து அதே கேள்வியை கேட்கிறார். ஏன் நீ அழுது கொண்டிருக்கிறாய்? நான் மரித்தவர் மரித்தவராகவே இருந்து விடவில்லை, நான் உயிர் தெழுந்து விட்டேன் என்பதாக. உன்னுடைய பிரச்சனை என்ன, அதை நீ என்கிட்ட சொல்லு. அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை நான் உன்னுடைய வாழ்க்கையில குறுக்கிட்டு அதை ஆசீர்வாதமாக மாற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவது கேள்வியாக மரியாளை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ யாரை தேடுகிறாய் என்பதாக. ஆண்டவர் இயேசுவை தான் அவள் தேடுகிறாள். இயேசு வந்து நிற்கிறார். அவரை என்னமோ தோட்டக்காரர் என்று சொல்லி அவள் நினைத்து தொடர்ச்சியாக அழுது கொண்டு இருக்கிறாள். இன்றைக்கு நம்ம கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சந்திக்கிற அந்த போராட்டங்கள், பிரச்சனைகளில், தனிமையின் வேதனையான அந்த சூழ்நிலையில் நீங்கள் மனுஷர்களுடைய உதவியை தேடி, யாரிடத்திலிருந்து எனக்கு உதவி இல்லை, எந்த ஒரு ஆறுதலும் இல்லை என்று சொல்லி யாரை யாரையோ பார்க்குறீங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வே உண்டாகவில்லை. அப்போ ஆண்டவர் கேட்கிறார், நீ யாரை தேடுகிறாய் என்பதாக. உயிர் தெழுந்த என்னை நீ தேடு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உயிர் தெழுந்து விட்டேன். நான் மரித்து போயிருந்தால் நீ மற்ற மனுஷர்களை எல்லாம் தேடி ஓடி இருக்கலாம். ஆனால் நான் உயிர் தெழுந்து உலகத்தின் முடிவு பரியந்தம் கடைசி வரைக்கும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஆகையினால நீ பயப்படாத, நீ கலங்காத, உன்னுடைய கண்ணீரை துடைக்கும்படிக்கு தான் நான் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அறிமுகமாகாத ஒரு தாயார் எங்களிடத்தில் டெலிஃபோன் பண்ணி, அவருடைய மகன் 4-5 வயதான மகன், ரொம்ப காத்திருந்து ரொம்ப வாஞ்சித்து பெற்றுக்கொண்ட அந்த மகன், அவன் பிறந்த பொழுது ஒரு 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 ஸ்பெஷல் சைல்டாக அவர் பிறந்துட்டார். அவன் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஹைப்பர் ஆக்டிவ் என்ற ஒரு பாதிப்புனால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு 24 மணி நேரம் ஒரு ஆள் கூடவே இருக்கணும். என்னுடைய வாழ்க்கையே கசந்து போய்விட்டது. டெய்லி நான் அழுவுகிறேன். குடும்பத்தாருடைய விருப்பம் இல்லாமல் நான் இந்த குழந்தையை பெற்றுக்கொண்டபடியினால் என்னுடைய கணவருடைய ஆதரவும் இல்லை, குடும்பத்தாருடைய ஆதரவும் இல்லை, நீ தான் விரும்பி பெற்றுக்கொண்ட, நீயே அனுபவி என்கிறது போல என்னை விட்டு விட்டாங்க. இந்த 4-5 வருடங்களாக ஒவ்வொரு நாளும் நான் கண்ணீரோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்கள். அப்போ அவரிடத்துல நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தேடுங்க. அவர் ஒருவர் தான் நம்முடைய போராட்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் அறிந்து நம்முடைய கண்ணீரை துடைக்கிற தேவன் என்பதாக. அப்போ அவங்க சொன்னாங்க, ஆமாம், நான் ஆண்டவரை அறிந்திருக்கிறேன், ஆண்டவரை நான் தேடுகிறேன், அவரிடத்துலேருந்து தான் நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பல நேரங்களில் நாமும் நம்முடைய போராட்டங்கள் நேரத்தில், பிரச்சனைகள் நேரத்தில் நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல மணி நேரம் நாம் ஜெபிக்கலாம். அவருடைய பாதத்தில் கண்ணீரோடு நம்ம அழுகலாம், துக்கத்தோடு நம்ம இருக்கலாம். இன்னொரு பக்கத்தில் மற்ற உதவிகளை நாம் தேடி போகலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னாக்கா, அந்த கவலைகள், அந்த பாரங்களை அவரிடத்தில் இறக்கி வைக்கும்படிக்காக சொல்லுகிறார். ஜெப நேரத்தில் அந்த பாரத்தை நாம் சுமந்து கொண்டு வருகிறோம். ஒரு மனுஷன் மூட்டையை சுமந்து கொண்டு வருகிறது போல அந்த ஜெபத்தில் இறக்கி வைத்து விட்டு மறுபடியும் திரும்பி போகும்பொழுது அந்த மூட்டையை தூக்கி தோள் மேலே வைத்து கொண்டு போகிறது போகலத்தான் அநேக நேரத்தில் நம்ம செய்து விடுகிறோம். அப்போ அந்த சகோதரிடத்தில் நான் சொல்லியிருந்தேன், இந்த பாரத்தை நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் இறக்கி வைக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் தான் இந்த மகனை எனக்கு நீர் கொடுத்திருக்கிறீர். இந்த மகனை உம்முடைய கரத்திலேயே நான் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பிரச்சனையை நான் உம்முடைய கரத்திலேயே ஒப்பு கொடுக்கிறேன். நான் உம்முடைய முகத்தை தேடுகிறேன். நீரே என்னுடைய மகனுடைய வாழ்க்கையை பொறுப்பெடுத்து நடத்துங்க, எனக்கு தேவையான பலத்தை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாரத்தை, அந்த பொறுப்பை, அந்த கவலையை அவரிடத்தில் நீங்கள் விட்டுவிடும் பொழுது, அதை நான் பிடித்து கொண்டிருக்காம, அதை என்னுடைய இருதயத்தில் நான் சுமந்து கொண்டிருக்காம அவரிடத்தில் நம்ம விட்டுவிடும் பொழுது தேவன் அங்கே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். இதைத்தான் அந்த சகோதரிக்கு சொல்லி நாங்கள் ஜெபித்தோம். நம்ம ஜெபிக்கிறோம், கண்ணீர் விடுகிறோம். ஆனால் இருதயத்தில் துக்கத்தோடும் ஒரு விரக்தியோடும் சாப்பிடாமல் கொள்ளாமல் இல்லையா, எந்த நேரமும் அந்த வேதனையோடு நிரம்பி இருக்கும் பொழுது அந்த பாரத்தை நாம் தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கவில்லை. அந்த பாரத்தை நான் தான் பிடித்து கொண்டிருக்கிறேன், நான் தான் தாங்கி கொண்டிருக்கிறேன் என்பதாக. உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்ற விரும்புகிறார். அழுகையின் பள்ளத்தாக்கில் நீங்கள் நடந்து போகிற இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியின் நீரூற்றாக தேவன் மாற்ற விரும்புகிறார். அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களுடைய கண்ணீரை துடைக்கும்படிக்காகவே நீர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தீர். உம்முடைய உயிர்த்தெழுந்த வல்லமை அவருடைய வாழ்க்கையில் இறங்கி வருவதாக. அந்த அழுகையின் பள்ளத்தாக்கை மகிழ்ச்சியின் நீரோற்றாக நீர் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினால் அப்படியாக அர்ப்பணித்து கொண்டு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.